வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
சிதம்பரம் திருப்புகழில் சிவகங்கை தீர்த்தம்.
ஆலயம் புனிதமும் மேன்மையும் கொண்டிருப்பதென்றால் அவ்வாலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றினாலும் பெருமை பெற்றிருக்க வேண்டும். அவ்வகையில் கோயில் என்ற ஒரு சொல் சிதம்பரத்தையே குறிக்கும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றால் பெருமை கொள்ளும் ஸ்தலம் சிதம்பரம். இத்தலத்தினுள் இருக்கும் சிவகங்கை ஆலய தீர்த்தத்தோடு சேர்த்து 10 நீர்நிலைகள் தச தீர்த்தங்களாக அமைந்து ஆலயத்திற்கு புனிதம் சேர்க்கின்றன. முற்றுப்புள்ளி. சிவகங்கை தீர்த்தம் என்பது சிவகங்கையே என்று குமரகுருபரரால் போற்றப்பட்ட தீர்த்தம். ஸ்ரீ நடராஜ மூர்த்தியின் தங்க மேனியில் தவழ்ந்த அபிஷேக தீர்த்தம் சிவகங்கையில் தான் கலக்கின்றது. ஆகையால் தான் சிவகங்கையே பொற்குளம் போல் காட்சியளிக்கின்றது.
சந்திர ஓலை என்று துவங்கும் திருப்புகழின் இறுதி வரிகள் செந்தமிழ் ஞானதடாகமென் சிவகங்கை அளாவு மகா சிதம்பரத்தின் சபைமேவு மன்னா சவுந்தர தம்பிரானே. தில்லை திருக்கோயிலிலுள்ள சிவகங்கை தீர்த்தத்தை செந்தமிழ் ஞான தடாகம் என்று அருணகிரி பெருமானார் போற்றியிருப்பதால் இப்புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுவோர் செந்தமிழ் ஞானத்தினை பெற்று மகிழ்வர் என்று சிவத்திரு தணிகைமணி அவர்கள் தம்முடைய திருப்புகழ் உரையில் நயம்பட குறித்துள்ளார்கள்.
இந்த திருப்புகழ் வரிகளுக்கு வாரியார் சுவாமிகளின் விரிவுரையில் இருந்து.
அன்பர் ஓது செந்தமிழ் ஞான தடாகம் என் சிவகங்கை அளாவும். அன்பர்கள் ஓதுகின்ற செந்தமிழ் பாடல்கள் என்னும் ஞான தீர்த்தமாகிய சிவகங்கை என்னும் தடாகம் விளங்குவதாக அடிகளார் அருளிச் செய்கின்றார். சித்தம் மால் தீரை ஈசன் சிவகங்கை வடிவாய் நின்றான் என்கின்றது சிதம்பர புராணம். தீர்த்தம் என்பது சிவகங்கையே. ஏத்த அரும் தலம் எழில் புலியூரே. மூர்த்தி அம்பல கூத்தனது உருவே என மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூவகைச் சிறப்பும் பொருந்திய திருத்தலம் தில்லை என்று சிதம்பர செய்யுள் கோவை கூறுகின்றது. மார்கழி திருவாதிரையில் இந்த தீர்த்தத்தில் படிவது சிறப்பு என்று கோயில் புராணம் கூறுகின்றது.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜி இல் தினம் ஒளிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.